காலைதோறும் புதியவை. அன்பை விதையுங்கள். ஜூலை 30. மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். கலாத்தியர் 6:7. ஒரு உண்மை சம்பவத்தை வாசித்தேன். ஒரு ஏழை ஸ்காட்டிஷ் விவசாயி ஒருவர் இருந்தார். அவர் பெயர் ஃப்ளமிங். ஒரு நாள் தன் குடும்ப தேவைக்காக வெளியே வேலை செய்து கொண்டிருக்கும் போது அருகில் ஒரு சத்தம், அலறல் குரல் கேட்டது. அருகில் உள்ள சேற்றில் ஒரு சிறுவன் விழுந்து அதிலிருந்து வெளியே வர போராடி கொண்டிருந்தான். தன் கையில் இருந்த கருவியை கீழே வைத்துவிட்டு அந்த சேற்று பகுதிக்கு ஓடி அச்சிறுவனை காப்பாற்ற பாடுபட்டார். அச்சிறுவனை பத்திரமாக மெதுவாக மரண பயத்தில் இருந்தவனை வெளியே இழுத்து காப்பாற்றினார். அடுத்த நாள் ஒரு ஆடம்பரமான வண்டி ஒரு அற்ப விவசாயியின் வீட்டின் முன் வந்து நின்றது. மிக ஆடம்பர உடை அணிந்த பிரபு ஒருவர் வண்டியிலிருந்து வெளியே வந்து, நீர் காப்பாற்றிய சிறுவனின் தந்தை நான். நீர் செய்த உதவிக்கு நான் திரும்பி உனக்கு உதவி செய்ய வந்துள்ளேன் என்றார். என் மகனின் உயிரை காப்பாற்றினாய், அதற்கு உனக்கு உதவ வந்தேன், பெற்றுக்கொள் என்றார். ஆனால் விவசாயி உதவி பெற மறுத்துவிட்டார். அவ்வேளையில் விவசாயியின் வீட்டிலிருந்து ஒரு சிறுவன் வெளியே வந்தான். பிரபு, இவன் யார் என்றான். அதற்கு விவசாயி, என் மகன் என்றார். உடனே பிரபு, நான் அவனை அழைத்துச் சென்று நல்ல கல்வியை கொடுக்கிறேன் என்றார். உன்னைப் போல உன் மகனும் இருந்தால் அவனை பெரிய ஆளாக உருவாக்குவேன் என்றார். பிரபு அவனை அழைத்துச் சென்று கல்வியை கொடுத்தார். லண்டனில் ஃப்ளெமிங்கின் மகன் செயின்ட் மேரி மருத்துவக் கல்லூரியில் பட்டப்படிப்பு முடித்து சர் அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் ஆனார். பென்சிலின் மருந்தை கண்டுபிடித்தார். சில காலம் சென்றது. பிரபுவின் மகனுக்கு நிமோனியா ஜுரம் வந்து நோய்வாய்ப்பட்டான். அந்த பென்சிலின் மருந்து பிரபுவின் மகனை காப்பாற்றியது. அந்த பிரபு ராண்டால்ஃப் சர்ச்சில். அவர் மகன் sir Vincent Churchill. Vincent Churchill இரண்டாம் உலகப் போரில் லண்டனை வெற்றி அடையச் செய்து 2 முறை பிரதமராகவும் இருந்தார். ஒரு சிறிய அன்பின் விதை எவ்வளவு பெரிய அறுப்பை கொடுத்தது பாருங்கள். நீங்கள் நீதிக்கென்று விதையுங்கள், தயவு கொத்தாய் அறுப்பு அறுங்கள் என்று எரேமியா சொல்லுகிறார். நாம் நீதியையும் அன்பையும் விதைக்க வேண்டும். இயேசு அதைத்தான் விதைத்திருக்கிறார். அதன் பலனாக நாம் அவருடைய அன்பை ருசித்து கொண்டிருக்கிறோம். அதே அன்பை நாமும் விதைக்க வேண்டும். ஆகவே நாம் அன்பையும் நீதியையும் விதைத்தால் மிகுந்த பலனை தேவன் கொடுப்பார். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். நன்மை செய்து ஏற்ற காலத்திலே அறுப்போம். தேவ ஆசீர்வாதம் பெறுவோம். ஜெபம்.
பிதாவே, உம் அன்பிற்கு நன்றி. அந்த அன்பில் நிலைத்திருந்து மற்றவர்களிடத்தில் வெளிப்படுத்த வழிநடத்தும். ஆமேன்.